வியூவர்ஸ், ஏர்லி மார்னிங் பாருங்கள், சன்ரைஸ் கூட இப்போ தான் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7 மணி தான் ஆகுது. நாங்கள் வந்து மலத்தேன் எடுக்க போயிட்டுருக்கோம். இதுவும் ஏரிக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வழுக்குது, பார்த்து வாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே காட்டில் எங்கே இருக்குன்றாங்க, பார்ப்போம், போய் தொலைதை எடுக்கணும். என்னாச்சு என்னாச்சுங்க? செங்கொலை கூட கடிச்சிருச்சிங்களா? கடிச்சிருச்சிங்களா?
கொலை பேர் நிறையா இருக்குது சார்.
ஒரு தேன் எடுக்க வந்த இடத்த செங்குலை கடிச்சிருச்சு. எஸ், எல்லாரும் செட்டாக வந்து கேங்காக நம்ம வந்து மலந்தேன் எடுக்க போயிட்டுருக்கோம். உள்ளுக்குள்ளே எங்கேயோ அறந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. போகிற வழியிலேயே அக்கா செங்கோலி எல்லாம் கடிச்சிருச்சு. எங்கெங்க கூடு இருக்கு? கூடு எங்கண்ணா இருக்குது? ம்? அக்கா நவருங்க. எங்கே இருக்கு? எங்கேங்கண்ணா? எங்கேண்ணா இருக்கு? ஓ, ஆ.
அப்படியே அடைத்து எடுக்க முடியும்னு சொல்லி இது வெட்டி எடுத்துடலாமா?
ஐயோ. அண்ணா அண்ணா, கொஞ்சம் வெளியே வந்துருங்க இப்போ.
கூடு மட்டும் நல்லா அந்த கீழே இருக்கிறத எடுத்துட்டு மேலே இருக்கிறத எடுப்பீங்கல்ல?
அண்ணா, அவங்க என்ன கைத்து போட்டுலாம் கிளப்புறாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்கண்ணா. கைத்து போட்டுலாம் இது பண்ணுறாங்களே.
அதான் சொன்னேன் இல்லைங்க.
சரி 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 அண்ணா, இப்போ பெட்ஷீட் கொடுங்கண்ணா.
கடி வாங்கிட்டு வேணா எடுப்பானுங்க. புகை துளி வருது.
அவர் கூட்ட கலக்குறாரு.
வந்துருச்சு. நீங்க வாங்க வாங்க, இங்கேயே நின்னுக்கலாம். நம்ம தள்ளி நின்னுக்கலாம் வாங்க.
கொஞ்சம் அந்தாண்டி போய் நின்றுக்கலாம். இங்கே கூட நம்ம புகை போட்டுக்கலாம்.
இங்கேயா?
இங்கே கூட நம்ம சேஃப்டிக்கு போட்டுக்கலாங்கண்ணா. கடிச்சு பிடிச்சி
ஒண்ணு மட்டும் போதும்.
போங்க போங்க, கடிச்சு வச்சிருச்சு.
हाँ, देना दिया।
அட, இந்த முள்ளை வெட்டி விடுங்கப்பா.
बाल बच्चा दुखत रहना बच्चा।
ஆ, ஒரு பெட்ஷீட் கொடுத்துட்டு போங்க என்கிட்ட. இல்லை, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட கொடுங்க.
बैठी रहती किलो दीदी। உட்கார் உட்கார் அண்ணா.
கேசவா, கேப் கொடு.
உட்கார் உட்கார், கீழே உட்கார்.
जल्दी जल्दी तिहा के।
அண்ணா நவருங்க, அண்ணா நவருங்க. பூச்சிலாம் கடிக்கல போங்க, பூச்சிலாம் கடிக்கல போங்க. பூச்சிலாம் கடிக்கல போங்க, பூச்சிலாம் கடிக்கல போங்க. பூச்சிலாம் கடிக்கல போங்க. அண்ணா கடிக்கல போங்க. அதெல்லாம் ஒரு பூச்சியும் கடிக்கல போங்க.
काल होई। हाँ, चाकू हो। दे न मच्छी। मक्खी नहीं।
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் கடிக்கல போங்க.
ए, दे रानी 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 मच्छी।
அண்ணா ஒரு பூச்சியும் கடிக்கல போங்க, நவருங்க.
अरे बाप रे। जल्दी फोड़। हाँ, नहीं, जल्दी काट बाहर कर।
நவருங்க.
काल होई। दे नहीं रोकी, दे मोची दे। वीडियो अपन अपन।
எங்க இருக்கு தேனு? புகையெடு, புகை, புகை, புகையெடுங்க.
बाबा।
புகை போடுங்க, புகை போடுங்க இங்க. இங்க போடுங்க.
पूछी मारती होगा।
இங்க போடுங்க. ஆ. பையா, பூச்சி கொண்டாடாதீங்க.
अरे पूछी मारती तब ना हो तू।
हटा तो त्याने का दी।
दे, दे, दे।
सारी झोड़िया दाबी दे अंदर।
ஏய், பூச்சிலாம் இங்க போடக்கூடாது.
पूछी दे, पूछी दे, पूछी दे।
ஏய், புகைங்க எடுங்க.
पोगा दी, पोगा दी। जुलूम आगे फिर बाधत कर।
சரி, தேனை எடுங்க.
मर जा, बाधत कर।
தேன் எடுங்க, தேன் எடுங்க.
हाँ।
தேனை எடுங்க.
இருங்க, இருங்க. ना कावला धरना पहले ऑन नहीं।
ஆ, பூச்சிலாம் கடிக்கல, எதுக்கு சவுண்டு போடுறீங்க? பூச்சியே கடிக்கல, எதுக்கு சவுண்டு போடுறீங்க?
तमिल बोल, हिंदी बोल।
பூச்சிலாம் கடிக்கல, எதுக்கு சவுண்டு போடுறீங்க?
Okay, okay.
பூச்சி டேஞ்சர் வந்துட்டே என்ன?
पूछी रानी पूछी देखो।
எங்க ராணி? ஆ.
एक सेकंड।
அதெல்லாம் ராணி கிடையாது.
रानी, रानी।
ராணி கிடையாது, அது ராணி கிடையாது.
नहीं सब कर भी चेक कर तू बेटा।
आदमी करिए।
தேன் எடுங்க, பக்கெட்ல எடுங்க.
दे दे, बकेट निकाल। इन्हें बहुत करी इसमें झट झट कर दे, नहीं करी बात चेक कर तू जुल्म। दे निकाल। हाँ दे। बहुत है, बहुत है ना, बहुत। अब तेरे बुरा ले खड़े, जला ना।
போ பையா, எடுத்து போ.
நை, நை, நை. தேன் இது நை.
जाते नहीं।
நை.
हाँ, जाते सब।
ஓ.
जाते नहीं।
இங்க வாங்க, இந்த வாங்க.
बोरा हटा।
அந்த சாக்கெடு.
रानी पूछी है, रानी पूछी धन कले दे ना मोची।
क्या बोल रहा ना रे, क्या नहीं समझ रहे?
काट, काट।
சாக்கு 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 அந்த சாக்கு.
अन्ना को बुलाओ, अन्ना को, अन्ना को बुलाओ।
ஆஹா, அந்த சாக்கு கூடுங்க கூடு.
उधर है कूड़। क्या बोल पागल, क्या बोल रहा है? यहाँ सारी हटा तो।
No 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 no.
बाप रे बाप रे बाप रे बाप।
झोड़िया।
பாப்ரே பாப்ரேன்னு கீப்ரே இல்ல.
बोरा जला माई गे माई गे।
அங்க ஒரு பூச்சியும் கடிக்கல. எங்க நாய் நாயின்ட்டு ஒரு பூச்சியெல்லாம் கடிக்கல.
पागल है ये।
அங்க வா.
बैठो बैठो बोला।
இங்க வாங்க. அந்த பக்கெட்லாம் இங்க எடுத்துட்டு வாங்க. அங்க கூட்டை காமிங்க. கூடு கூட்டு நான் அறுக்கவே இல்லை.
फिर से कूड़।
எங்க பெருசா கூடு?
नहीं
पागल।
இது தேனே கிடையாது. எங்க தேன் கூட்டுல தேனே இல்ல. எங்க தேன் கூடு? எவ்வளவு எங்க தேன் கூடு இல்ல?
फिर लाड़ो।
सब सारी खा दे, फेंकी दे पन्नी माधो उल्टा दे।
ஏய்.
वो ऐसा नहीं बोला, तुम इधर आओ।
भाई पकड़ो पकड़ो।
पूरी सर।
दोनों फाड़ दे जे हटी जे हटी।
सारी फोड़ी के जरिया है।
बेटा बेटा बोला, बेटा बोला, बेटा बोला।
मैडम को बोला पकड़ो।
போலு சல் ஜல்தி.
जल्दी पकड़।
சல்.
रे गोड़
இங்க தேன் பூச்சியே கடிக்கல. எங்க தேன் பூச்சி கடிக்குது? எங்க தேன் பூச்சி கடிக்குது?
रानी।
எங்க ராணி பூச்சி? ராணி பூச்சி.
दुन्नू धर देख।
ஏய்.
माथा धर, आंखें धर।
क्या ना ना डिस्टर्ब कर रहा है ला।
तेरे पट पप्पू।
रे गोड़ लागे छे रे, पकड़ सारी। रे फोड़ी दे, पकड़ ना। अरे पकड़ो ना, उधर रखेंगे।
कुंचु कुंचु।
चल जल्दी.
कुंचु ने ना।
सारी रे गोड़ लागी छे, हटा।
दुन्नू फाड़ के पन्नी।
झलनी खाली हटा दे।
साबुत हटा दे।
नहीं नहीं जल तू सारी झलनी खाली हटा दे।
அக்கா, இது சுத்தமான தேனே இல்ல.
क्या बोल रहा है मैडम?
நம்பர் 1 ஃப்ராடுங்க அக்கா. ஏ கூடு இருக்குது வெங்காயத்துல சக்கரை பாவு வச்சுட்டு எடுத்து ஊத்துறாங்க. ஒரு மசரும் இல்ல.
जल्दी पागल है ये।
कितना केजी, कितना केजी honey?
मालूम नहीं, मालूम।
कितना केजी honey?
मालूम नहीं।
என்ன मालूम नहीं? कितना केजी?
मैडम को बोलो, मैडम को बोलो।
मैडम नहीं।
तेरे लाड़ आदमी है।
मैडम उसको नहीं मालूम है, आप आओ निभाएंगे मैडम।
दूर नहीं कर।
ओके, कितना केजी?
कितना केजी वेट करेगा? टोटल कितना केजी?
दुन्नू कर।
जा अभी यहाँ पर ही।
चलो चल।
रुको रुको।
चल।
कर है ना दुन्नू।
क्या सर ये डिस्टर्ब कर रहा है?
यहाँ तो है ना तू।
यहाँ इतनी छोड़ना वो पत्ता खींच के चीज।
कोई पोगा लगा यहाँ हटा दे थोड़ा।
हाँ।
काटे है दोनों काट के धर।
இங்க வந்து மலர்ந்து எடுத்துட்டு இருக்கோம் ஆக்சுவலா.
काटा धरे मत।
இதரோ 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 இதரோ.
झन्नी हटा ले।
இதரோ.
दूर नहीं कर दे।
पीछे जगह जगह है ना बाबू का पूरा कांटे भरे हाँ, अंदर इतना जल्दी।
अंदरों ने। जले आ बोले।
அண்ணா, அவருக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேளுங்க.
मैडम बोला।
क्या पागल, मक्खी काटेगा, समझता क्यों नहीं तुम? कैसा आदमी है तुम?
எங்க சாக்கு அங்க கிடந்தது? சாக்கு கிடந்தது எங்க?
बकेट है।
சாக்கு, சாக்கு கிடந்தது எங்க? சாக்கு, சாக்கு.
चाकू इधर है, चाकू इधर है, चाकू।
சாக்கு கிடந்தது எங்க எங்க?
क्या साग?
क्या पागल जैसा करता है, मेंटल आदमी है ये।
क्या साग?
यहाँ नहीं है।
बड़का बड़का साग मोची।
அவன் பூச்சி பிடிச்சி ஏறி இருக்கே பாக்குறான் நம்ம மண்டை மேல. பூச்சி பிடிச்சி ஏறி பாக்குறான் நான் துணியில.
चाकू बोल रहा है, क्या चाकू है?
கே, நான் சாக்கு பார்த்தாங்க. சாக்கு கே வேர் வேர் சாக்கு. அண்ணா, அந்த துண்டுக்குள்ள பாருங்க, பூச்சி பிடிச்சி மேல கூட பாக்குற. அப்படி விட்டுக்கிட்டு கடிக்குது கடிக்குதுன்னு நம்மளுக்கு விரட்டி விடவே பாக்குறாருங்கண்ணா முதல்ல இருந்து. ஆ, அது ராணி பூச்சி வெங்காய பூச்சி எல்லாம் பிடிக்க முடியுங்களா? ஆண் பூச்சி.
புடிச்சிட்டே उड़े।
எங்க ராணி பூச்சி? ராணி பூச்சி வேர்.
देखा दे, देखा दे बाबू, देखा ये पूरा देखा। पागल आदमी है क्या? नहीं खा
जलैया बोले।
क्या न खा ले ले।
நோ.
केरला रहे हैं।
நோ.
की नो नो, क्या नो नो?
எங்க சாக்கு இருந்து? இதுரா, இந்த பக்கெட்ல எடுத்துருவாங்க, இங்க எடுத்துருவாங்க, பக்கெட்ல எடுத்துருவாங்க.
जा बकेट नहीं।
पकड़ पकड़।
पकड़ तो।
குண்டா குண்டா चलो.
आ வெளியா।
नहीं नो। पन्नी धैले।
पन्नी सारी रे गोवा उठाई।
मरी जाए। चढ़ बाबू। ए वो पन्नी।
ए बाबू, ए बाबू, अंदर मट्टी से घुसा दे, गोर लागू बाबू, ये मोर पास कर ले हम वो चल तो हाईवे से। जय बाबू, तनी मट्टी
पकड़ तू सीधे लखा कर तू तब।
कितना केजी है? नहीं।
मालूम नहीं है इधर।
मालूम नहीं। चलो, ओके।
क्लीन करेगा।
ओके, क्लीन करो, चलो।
ये कर तू काल फेंक तू। देख तू अंदर।
लाड़ हो ये।
अनेक सहा कर लेने।
भैया, इधर आओ।
पकड़ो, तुम पकड़ो।
भैया नहीं।
चोट आ गया मेरा।
எடுத்துட்டு போங்க।
इधर देख।
भैया।
हाँ, लागी ये।
चोट पड़ी है।
No problem.
पोगा देना तिहार लिया।
इधर आओ।
जब भी तो पकड़े।
भैया।
पकड़े।
अरे नाती, మొత్తం भीड़ में काटेगा, पोगा डाल।
रस्सी हो रहा।
भैया, टेक करो भैया।
ठीक करेगा, ठीक करेगा। है ना? पूरा मक्खी पकड़ी, फिर मत मार लेगा।
ஒரு பூச்சி கடிக்கலைங்கண்ணா. புகை போட்டதுலேருந்து ஒரு பூச்சி கடிக்கல. இவர் சும்மா தலையாட்டிக்கிட்டு வர்றாரு. இவரே பூச்சி துண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு தூக்கி போட்டுட்டு ஆ ஊன்ட்டு வராரு. ஒரு பூச்சி கடிக்கல.
अम्मा के बोले अकेले आए थे, मंगी रहा तो अम्मा के काट के बेचती है।
சவுண்டு தான் உசு உசுன்னு சவுண்டு தான், அவ்வளோதாங்கண்ணா.
पानी उन्होंने धर से फेंकी कहीं जल आ दे शुरू।
जलबे न करो होती बोले।
டேக் करो भैया।
ट्राई करो न, तुम पकड़ो न।
अरे भैया, इधर आओ।
ये अंदर जाए तो यहाँ नहीं धर ले सारी हमने जगह ने ना देखिए ना पूरा फट्टी गया।
भैया।
अंदर जल जगह।
भैया, चलो।
हाँ, इस साइड है तो साग रख ले।
जल्दी जल्दी।
पूरा है ध्यान से। है पूरा निकालने वाला ही है। चलिए दिखे कि है दिखे हम।
ஹேய், நான் துண்டுல இருக்கிறது எதுக்குங்க வீசுறேன் இந்த ஆளு? துண்டுல இருக்கிற பூச்சிய.
भैया, नरिया पूछ बार होंगे वाले।
பையா, துண்டு தூக்கி தூக்கி போடுங்க துண்டை.
ये पागल हो ये, कौन जैसा हो नहीं हो ये।
நான் துண்டுல இருக்கிறத தூக்கி என் மேல போடுறேன் அப்படின்னா.
बाकी वो पाप वाला हो काटबे नहीं करी। इधर प्रभु उधर।
No problem.
प्रभु नहीं तो मरीज को बाल बच्चा आदमी है नहीं है। और ऐसा करी हाँ।
அவர் அதனாலதான் சொல்றாரு, இது நீங்க ஒரு பெரிய கூடாவே பாருங்க. 50 கிலோ வந்தாலும் சரி, 4 கிலோ வந்தாலும் சரி, கிலோ ப்ராப்ளம் இல்ல.
20 கிலோ 30 கிலோ இருக்கிற மாதிரி கூட இருக்கும்ல.
ஆனா நின்னு கிளியரா எடுப்பாருல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கிறோம்.
சீசன், சீசன்.
அவர் போலீஸ் ஆபீசருக்கு வேணுங்கிறாரு.
சீசன் மேடம்,
பூச்சி பூச்சி பூச்சி.
இல்ல இல்ல, கடிக்காது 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 கடிக்காது.
हटाने कता चल गए।
ஓகேவா? அதான் நீங்க கொடுத்துருங்க இங்க கஸ்டமர் கொடுத்துருங்க.
இது இன்னைக்கு எடுத்து கூடா, இன்னைக்கு எடுத்து கூடா, இப்ப எடுத்து கூடா இது.
क्या मिला लाएगा?
அண்ணா விட்டுருங்க விட்டுருங்க.
नहीं दी से
இந்த கூடு இப்போ இங்கே எடுத்ததா? இந்த கூடு இங்கே எடுத்ததா இப்போ?
ये यहाँ से बात की थी क्या?
விடு விடு
मैडम उसको नहीं लाना फिर से तुम।
மேடம் நெக்ஸ்ட் டைம் इधर नहीं लाना तुम ना, वो మొత్తం ఊర్లో ಬಂದಿತ್ತೆ சென்னையில பண்ணிட்டு.
மேடம் ஃபர்ஸ்ட் இதுல தான் கை வச்சேன். அது புளிஞ்சிச்சுன்னா கையில தேன் வருது இதே தான்.
ஓகே அண்ணா, இங்கே பாருங்க. இல்லை இல்லை, இப்போ எடுத்த கூடா?
பக்கானோ डालना
ஓகே பையா,
இனிமே வந்தால் உன்னை கூட்டுருவோம் நாங்கிறாப்புல.
टाइम वेस्ट आदमी
அந்த அது தெரியுது, அது புரிஞ்சுக்கிச்சிங்கண்ணா.
மேடம் மட்டும் வந்தால் போதும், நீங்கள் வேணாங்கிறவங்க.
வரும்
இது என்ன இருக்கு? சக்கரை தண்ணி.
யா அக்கா, இந்த கூட்டில் இந்த தேன் இருந்துச்சு அப்படின்னா
வேஸ்ட் ஆத்மி है
நீ அவன்கிட்ட பாரு, அவன் பேசுறது
மேடம். லைஃப்ல எப்போவுமே இவன் சாப்பிட மாட்டான் நல்லா நான் சொல்றேன் 100%.
அந்த கூடை விரிங்க.
விட்டுருங்க விட்டுருங்க, கம்முனு விடுங்க.
அதில் ஊற்றாதீங்க பையா, அடையில ஊற்றி இது பண்ணுறாங்கண்ணா.
அதுதான் அவன் வேலை, அவன் வேலை தானே.
அண்ணா அவங்க படிக்க போறாங்க, நீங்க வாங்கண்ணா.
जाने।
இந்த கூட்டில் இவ்வளோ பேர் வச்சுக்கணும், நம்ம முட்டாளாக்குறோம்னா இத்தனை பேர்த்து முட்டாளாக்குறோம்னா அப்புறம் அவன் வந்து.
அண்ணா நம்ம வீட்டுல அண்ணா இங்க வருங்க, நீங்க கீழே விட்டுருங்க. கூட அழைக்க முடியல, இன்னொரு கூட அழைக்க முடியல. பழச்சாங்க மறந்தாலும்
भगवान से नाम
ஆ ஆ
भैया मेरे இருக்கானா ஃபோன் பண்றேன் மேடம்.
ஆ ஆ
இல்ல சொல்லிட்டானா எனக்கு கிளியரான இடம் இருக்கு இல்ல, நாங்க நின்னு பாக்குற மாதிரி எவ்வளவு பெரிய கூட 50 கிலோ இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
சுவிட்ச் కావాలి కావాలి.
அண்ணா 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 இங்க வாங்க.
மக்களே, இன்னைக்கு காலையில் வந்து தேன் எடுக்கிறதுக்காக வந்தோம். ஸோ ஹிந்திக்காரங்க வந்து எடுத்து தராங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டு வந்தோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்பர் 1 வந்து Scam. ஸோ அதை தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இன்னும் டீட்டெயிலாக நான் அப்புறம் சொல்கிறேன். இங்கே வந்து மக்கள் தெரியாமல் வந்து கூட்டம் கூட்டமாக வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து விவரமே தெரியல ஆக்சுவலாக.